ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டான பன்னீர் பிரியாணி ஜீரக சம்பா ரைஸ் வச்சு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பன்னீர் பிரியாணி செஞ்சா இதுக்கு ரைத்தா கூட வேணாங்க தொட்டுக்கிறதுக்கு. இது மட்டுமே சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஒரு பாத்திரத்துல நூத்தி ஐம்பது எம்எல் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் நீட் நீட்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதுல ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமா வதங்கணும். இதுல மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்னைக்கு அரை கிலோ ஃப்ரெஷ் பன்னீர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த பன்னீரை கியூப்ஸ் கியூப்ஸாக கட் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்துல மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதுல அந்த பன்னீரை நம்ம வந்து எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்க போறோம். எண்ணெயில ஃப்ரை பண்ணும்பொழுது ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போதான் பிரியாணியில சேர்க்கும் பொழுது பன்னீர் உடையாம மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் நல்லா வெந்து வரும். ஆனியன் பொன்னிறமாக வதங்கிருச்சு. அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். ஒரு கையளவு கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற இந்த அளவெல்லாம் வந்துட்டு மூன்று மூன்றரை கப்பு அரிசி எடுத்திருக்கேன். மூன்றரை கப்பு ஜீரக சம்பா அரிசியை ஊற வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு தான் நான் இதை இப்போ சொல்லிட்டு இருக்கேன். சைடில் இந்த பன்னீரை நம்ம அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஒரு கையளவு புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, பன்னீர் வந்துட்டு உடையாம அப்பப்ப கலந்து விட்டுக்கலாம். இதுல ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அப்பப்போ சைட்ல இந்த பன்னீரும் நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வேகணும். தக்காளி மசிஞ்சு அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதே சமயம் இன்னொரு பாத்திரத்துல நான் ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸை அரை வேக்காடா வேக வச்சு எடுத்துக்க போறேன். அதுக்கு தண்ணியில ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு ஒலை கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, தக்காளியில எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன்.
தயிர் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதில் ஹாஃப் லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண பன்னீரில் பாதி இப்போ சேர்த்துக்கலாம், அந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம். மீதி பாதி நம்ம கடைசியாக அரிசி மேலே சேர்த்துக்கலாம். அவ்வளோ கொதிச்சிருச்சு. நான் மூன்றரை கப்பு ஜீரக சம்பா அரிசி ஊற வச்சுருந்தேன். அதை அரைவேக்காடை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இது வேகிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருந்தால் போதும். இந்த சைடு பன்னீர் இருக்கிற கிரேவியும் ரெடி ஆயிருச்சு. இதை பாருங்க, இந்த பதத்தில் இருக்கணும் அரிசி வெந்தது. இப்போ அதுல இருந்து வடிகட்டி நம்ம அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுதுதான் அரிசி ஒன்னோட ஒன்று ஒட்டாம நமக்கு நல்லா உதிரி உதிரியா கிடைக்கும். அதே சமயம் வெந்தும் வரும் நமக்கு அரிசி. நம்ம வேக வச்ச அந்த தண்ணியவே இதுல சேர்த்துக்கலாம். நம்ம கரெக்டான அளவு தண்ணி எப்படி பாக்குறதுன்னா, இங்க பாருங்க, அரிசியும் தண்ணியும் ஒரே சமமான அளவுல இருக்கு. அதுதான் இதுல கரெக்டான பதம். நம்ம வேக வச்ச தண்ணியவே இதுல ஊத்திக்கலாம். இப்ப மீ மீதி உள்ள பன்னீரை வந்துட்டு மேல சேர்த்துக்கலாம். லோ சிம்ல கீழே ஒரு தவா வச்சுட்டு மூடி போட்டு இருபது நிமிஷம் லோ சிம்ல இருக்கட்டும். இருபது நிமிஷம் கழிச்சு சாதம் நல்லா வெந்திருக்கும். அந்த பன்னீரோட ஃப்ளேவர் எல்லாம் அந்த சாதத்துல கலந்து நல்ல வாசம் வரும். இதுல அந்த மேல எப்பவும் போல அந்த மேல டாப் லேயர் மட்டும் கொஞ்சம் ட்ரையா இருக்கும். அதனால அதை நம்ம திருப்பி போட்டு திரும்ப மூடி போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சூட்டுல இருக்கட்டும். பாருங்க, ரொம்ப சிம்பிளான பயங்கர டேஸ்டான பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. அரிசி ஒன்னோட ஒன்று ஒட்டாம நல்லா உதிரி உதிரியா வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.